Tamil தேசிய புலிகள் கட்சி தலைவர் திரு மன்சூர் அலி கான் நம்முடன் இணைந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
நாம் தமிழர் கட்சி விட்டு எதுக்கு வெளியே வந்தீங்க?
இல்ல, எந்த விதமான கருத்து முரண்பாடெல்லாம் கிடையாது. சீமான் மிகச்சிறந்த மாமனிதர். எப்போ என்ன அண்ணன் அண்ணன்னு தான் சொல்லுவாங்க, மேடைகள்ல அண்ணா அண்ணான்னு சொல்லுவாங்க.
ஆரம்பத்துல சிறப்பா அண்ணனா பாப்பீங்க, அதுக்கப்புறம் வாயில கொஞ்சம் வெண்ணெய் தடவி திண்ணையில படுக்க போட்டு இந்த பாடுறா நீ சுத்த படமாட்ட சுத்த படமாட்ட.
மோடி அவர்கள் எப்பேற்பட்ட மாமனிதர், இஸ்லாமியர்கள் அத்தனை பேர் கொல்லப்பட்டதுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு குஜராத் கலவரத்தில் கேட்டா, ஒரு நாய்க்குட்டி காரில் அடிபட்டா நான் என்ன இறக்கப்படுவணும், அப்படி இறக்கப்படுவேன்னு சொன்ன புனிதர் தானே.
ஐயா, அந்த கடையை வித்தா நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன் ஐயா. அந்த கடையை ஒண்ணு பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா ஐயா, ஏன்டா அழுகுற? ஏன் அழுகுற?
மோடி அவர்கள் கடைசியா மன் கி பாத்ல வந்து தமிழ் மொழி வந்து ரொம்ப பெருமையா பேசிக்கிறாரு, எனக்கு தமிழ் தெரியலன்னு வருத்தமா இருக்குன்றாரு. மன் கி பாத்ல பல நல்ல விஷயங்கள்லாம் சொல்றாரு, இதெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பாஜகவுடைய பி டீமா?
இல்லை, நான் என்ன சொல்லிட்டு வரேன், நீங்க என்ன கேட்குறீங்க? அதெல்லாம் எந்த டீமும் கிடையாது. அது வேற இருக்கப்பட வேண்டிய இந்த நாட்டில் ஒன்றா நம்பர் சாக்கடையா இருந்துகிட்டு இருக்கு.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா? அம்மா அம்மா அம்மா.
சரி, தமிழகத்துல வெற்றிடம் இருக்கு வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்களும் ஆரம்பிச்சிருக்கீங்க.
இல்லைங்க, வெற்றிடத்தை போயிட்டேன்.
டேய், சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சுக்கிட்டு இருக்க?
வர்றதை என்ன பண்ண சொல்ற? காமன் சோறு போட்டா தடுக்க முடியும்? பேசுற பேச்ச
எங்கடா பேச முடியுது? பேச முடியாத தான் மூச்சை முட்டை வச்சிருக்கேன்.